தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்படி இல்லைன்னா குத்துப்பருப்பு கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், அது வாசனைக்காக தான் போடுறோம். அப்புறம் மிளகா வத்தல், காயம், மஞ்சள் தூள், உப்பு, புளி. ஸோ தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த புளியை முதல்ல ஊற வச்சிடணும். ஊற வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக வெந்நீர் ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே நம்ம கரைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ வெந்நீர் ஊற்றி முதல்ல அதை ஊற வச்சிருங்க. புளி சாதத்துக்கு வேர்க்கடலை பச்சையாக இருந்தது அப்படின்னா வறுத்துட்டு தொலி நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வத்தலை லேசாக வறுத்துட்டு மிக்சியில் ஒன்று ரெண்டாக அடித்து வச்சுக்கோங்க. அப்புறம் புளி தண்ணியை கரைச்சி வச்சுக்கோங்க. புளி காய்ச்சல் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடானதும் முதல்ல கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறம் மாறினதும் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு. இப்போ வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் காயம் பெருங்காயம். நான் பவுடர்னால பெருங்காயம் பவுடர் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சம் அதிகமாக செய்கிறதுனால மஞ்சள் பொடி நிறைய போடுறேன். நீங்கள் கம்மியாக செஞ்சீங்கன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன், நீங்கள் 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். ஒன்று ரெண்டாக திரிச்சு வச்சிருக்கிற இந்த மிளகா வத்தல் பொடியை அதில் சேர்த்துக்கோங்க. நம்ம மஞ்சள் பொடியெல்லாம் போட்டுக்கிறதுனால பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புளி காய்ச்சல் எடுத்து அதில் ஊற்றிட்டு உப்பு சேர்க்கணும். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சிருக்க புளித்தண்ணியை அதில் சேர்த்துடலாம். இப்போ கரைச்சி வச்ச புளித்தண்ணியை இதில் சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வச்சுருந்தேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா 1 மந்த் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போகாது, யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. ஒரு 10-15 நிமிஷம் 20 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு சிம்மில் வச்சு. இப்போ புளிக்கரைசல் நல்லா கெட்டியாயிடுச்சு. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. Thank you.